ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும். வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கயித்துல ஆடுதான் பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்த அப்புறந்தாண்டா சோறு. இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா உழைப்பை வலியுறுத்தும் ஒரு அருமையான பாட்டு. ஆனால் இன்னைக்கு நம்மில் சில பேரை பார்த்தீங்கன்னா எப்படியாவது அதிவேகமாக வாழ்க்கையில் முன்னேறி பணக்காரனாக ஆயிரணும்னு நினச்சி அதில் இந்த ஆன்லைன் மூலம், அதாவது ஆன்லைனில் வரக்கூடிய விளம்பரங்கள், அப்படி இல்லாட்டா ஆன்லைனில் வரக்கூடிய தொழில்கள், இவ்வளோ லாபம் இருக்கும், இவ்வளோ அதிகப்படியான லாபம் அப்படின்ட்டு வரக்கூடிய விளம்பரங்களை நம்பி தங்களுடைய வாழ்க்கையே தொலைச்சிக்கிட்டுதாங்க. எத்தனை தான் அது தினசரி தினசரி செய்தித்தாள்களில் வந்தாலும் சரி, இல்லை மீடியாக்களில் பேசினாலும் சரி, ஏமாறுறவங்க ஏமாந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதாவது இந்த வெளிச்சத்தை தேடி விளக்கில் போய் முட்டி மோதி தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கிடும் பாருங்க விட்டில் பூச்சிகள். அதை மாதிரி தான் இன்றைக்கி மனிதர்களும் பணம் பணம் முன்னேற்றம் முன்னேற்றம் அப்படின்னு தேடி தங்களுடைய வாழ்க்கையே அழிச்சுக்கிட்டுதாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த விட்டில் பூச்சிக்கு தெரியாது அந்த விளக்குங்கிறது நம்ம வாழ்க்கையை முடிக்க போகிற ஒரு, அதாவது எரியக்கூடிய, அதாவது எண்ணெயில் தீபம் வச்சு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், அதில் அங்கேருந்து எங்கேயோ இருந்து பறந்து வந்து விட்டில் பூச்சிகள் அப்படியே விழுந்து விழுந்து சாகும். அதை மாதிரி தான் இன்றைக்கி மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது முன்னேறிடணும், வேகமாக முன்னேறிடணும் அப்படின்னு நினச்சி நினச்சி தங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கூட இழந்துருந்தாங்க. நேற்று கூட செய்தித்தாளில் இல்லை மீடியாக்களில் பார்த்தேன். அதாவது இதே தான் ஏற்கனவே நம்ம பேசினது தான். ஆன்லைனில் வரக்கூடிய விளம்பரத்தை பார்த்து ஒரு சின்னதாக ஒரு டாஸ்க்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து அதை கம்ப்ளீட் பண்ணால் உங்களுக்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு சொன்ன உடனே இவங்களும் ஆசைப்பட்டு சரி அப்படின்னு ஃபஸ்ட்டு சின்ன டாஸ்க்காக கொடுக்காங்க. அதை முடித்த உடனே அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு ஒரு 500 இல்லை ஒரு 1000 சிம்பிளாக கொடுத்த உடனே என்ன பண்ணிடுறாங்க, இவங்களுக்கு ஆசை வந்துடுது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, சரி நம்ம திடீர்னு பெரிய கோடீஸ்வரன் ஆயிடணும், ரொம்ப பெரிய பணக்காரன் ஆயிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கொடுக்கக்கூடிய அடுத்த கட்ட டாஸ்க்கை பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு 1000 ரூபா கட்ட சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு 2000 ரூபா கட்ட சொல்லுவாங்க. சிம்பிளாக இவங்களால் கட்டி அதுக்கு ஒரு 1000 ரூபா வருமானம் வந்த உடனே ஆசை வந்துடும். திரும்ப அவங்க இவங்களோட, அதாவது ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு சின்ன புழுவை போட்ட மாதிரி 500 1000 கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஆசையை காட்டி திரும்ப என்ன பண்ணுதாங்கன்னா, இவங்களை வந்து இத்தனை லட்சம் கட்டுங்க, இவ்வளவு கட்டுங்க அப்படின்னு பணத்தை கட்ட வைக்கிறாங்க. இவங்க நாம் ஒரு வாழ்க்கையை தொலைக்க போகிறோம் அப்படிங்கிற தெரியாமலே ஏதோ ஒரு 1000 500 கிடைச்ச சந்தோஷத்தில் சரி நம்ம திடீர்னு பெரிய பணக்காரனாயிரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுதாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்லக்கூடிய அமௌண்ட்டை முகம், அதாவது யாருன்னே தெரியாத ஒருத்தரை நம்பி, முகம் தெரியாது, பேர் தெரியாது, ஊர் தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு மனுஷனை ஆன்லைனில் நம்பி பணத்தை கட்டி ஏமாந்துருந்தாங்க. அதாவது ஒரு கொக்கு அப்படி ஒரு ஒத்த காலில் நிற்க அந்த மீனை பிடிக்கிறதுக்கு, அப்போ வந்து அந்த மீன் வந்து அந்த கொக்கோட பக்கத்தில் அப்படி சுற்றி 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 வரும். ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மீன் அப்படியே அமைதியாக, ரொம்ப ரொம்ப அமைதியாக அந்த காலை தூக்கிட்டு அப்படியே அமைதியாக அந்த மீன் கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்தில் வர வர விளையாட விட்டு விளையாட விட்டு அப்படி கடைசியில் பார்த்தீங்கன்னா லபக்குன்னு ஒரு பிடி பிடிச்சிட்டு பறந்து போயிடும். அதை மாதிரி தாங்க இந்த ஆன்லைன் மோசடியும். ஆரம்பத்தில் ரொம்ப அலங்காரமாக ஒரு 500 இல்லைன்னா 1000 அப்படி இவங்களுக்கு இவங்க அக்கௌண்ட்டில் ஏறி ஏறி அதை எடுக்கிற மாதிரி எடுத்தாலும் காசு வரும். அந்த மாதிரி ஆரம்பத்தில் கொடுத்துருந்தாங்க. இவங்க அதை நம்பி சரி பரவாயில்ல நமக்கு தான் நேற்று 1000 ரூபா கிடச்சிதே, இல்லைன்னா ஒரு 2000 ரூபா கிடச்சிது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடுத்தால அவங்க சொல்லக்கூடிய டாஸ்க்கு 1 லட்சம் 2 லட்சம் அப்படின்னு அவங்கக்கிட்ட இருக்குது இல்லைங்கிறது ரெண்டாவது. பக்கத்தில் எங்கேயாவது வட்டிக்கு இல்லைன்னா அவங்களோட மனைவி கிட்ட இருக்க நகையை அடகு வச்சு இப்படி, அதாவது நம்ம யோசிக்க மாட்டேங்க. அதாவது தொழிலுங்கிறது வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் நம்மளை யோசிக்கிறதை விட பக்கத்தில் ஒருத்தவங்க ஒரு தொழில் பண்ணுதாங்க அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். சில பேரோட தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் பரம்பரையில் உருவாக்கி வந்த தொழிலாக இருக்கும். படார்னு ஒரு தொழிலை நாம் ரெடி பண்ணி படக்குன்னு முன்னேறிட முடியாது. ஒரு தலைமுறை உழைப்பு தான் அந்த தொழில் இருக்கும். அது நிறைய பேர் நாம் சிந்திக்கிறது கிடையாது. சில பேருக்கு அதிர்ஷ்டத்தில் ஏதோ ஒரு தொழில் ஆரம்பித்த உடனே கொடி கட்டி பறந்து ஓஹோன்னு பிஸ்னஸில் முன்னேறிடலாம். ஆனால் பல பேரை பார்த்தீங்கன்னா அவங்களோட குடும்பத்தில் அவங்க தாத்தாவாக இருப்பாங்க, இல்லை அப்பாவாக இருப்பாங்க, யாரோ அந்த தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து அது டெவலப் ஆகி அதுக்கப்புறம் தான் ஒரு மிக பிரம்மாண்டமாக தொழிலாக இருக்கும். இதை நம்மளை சில பேர் உணர்றது கிடையாது. நாம் எப்படியாவது உடனடியாக பணக்காரன் ஆயிரணும், நம்மளும் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆயிரணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு உண்மையின் யதார்த்தத்தை உணராமல் என்ன பண்ணிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதான் சொன்னேன், வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு விளக்கில் முட்டி மோதும் விட்டில் பூச்சிகளைப் போல தங்களுடைய வாழ்க்கையை கடைசியில் முழுவதுமாக தொலைச்சிட்டு அப்படி அதுக்கப்புறம் என்னன்னே தெரியாமல் அந்த நீங்களே யோசிச்சு பாருங்கள், நம்மளால் ஒரு சாமானியனால் அப்படி இப்படி கஷ்டப்பட்டு ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபா உழைக்கிறதே பெரிய சிரமமாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு முகம் தெரியாத நபர்களை நம்பி ஆன்லைனில் 10 லட்சம்லாம் இழந்துட்டா திரும்ப அவனோட லைஃபே க்ளோஸ், அவங்களோட வாழ்க்கையே க்ளோஸ் ஆயிரும். ஆனால் அதெல்லாம் ஏனோ யாரும் உணர்ந்தது கிடையாது. அதாவது நம்மளோட டெய்லி வருமானமே 500 ரூபா, அதை மாதம் முழுக்க சேர்த்தா தான் 15,000 ரூபா, ஒரு வருஷம் சேர்த்தா தான் 1,80,000 ரூபா. 10 லட்சம் சேர்க்கணுன்னா 7 வருஷம் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல், இதெல்லாம் நான் செலவு கணக்கெல்லாம் சேர்க்கலை, எதுவுமே இல்லாமல் ஒரு அப்ரோச்மெண்ட்டாக சொல்கிறேன். இப்படி உழைச்சாதான் அந்த 10 லட்சம். ஆனால் அந்த 10 லட்சத்தை யாருன்னே முகம் தெரியாமல் ஆன்லைனில் யாரோ ஒருத்தங்க சொல்லாங்கன்ட்டு நம்பி அந்த ரூபாயை கட்டி அதுக்கப்புறம் ஏமாந்தா நம்ம வாழ்க்கையிலே தலை நிமிர முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்க. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா. தம்பி புரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் திருட்டு உலகமடா, இதில் கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா. தம்பி புரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. நன்றி, வணக்கம்.